நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மீண்டும் சர்ச்சையில் சிக்கிட்டாங்க நம்ம விஜய். என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உண்மைதாங்க. நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இருக்காங்களா, இவங்களோட பணபலம் மறுபக்கம் தேவசேனா உன்னை மட்டும் தான் நாங்கள் டார்கெட் பண்ணிப்போன்னு சொல்லிட்டு நீ நினச்சது உன்னோட மிஸ்டேக்கு. உன் பேத்தியை மட்டும் எங்கள் இடத்துல தீர்ப்பு சொல்கிற ஜட்ஜோட மகளவே நாங்கள் கடத்திட்டோம், இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, எங்கள் கையில் தான் அந்த கஸ்டடி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஆணவத்தில் திமிரில் சிரிச்சுன்னு இருக்காரு நம்ம கதிரேசனும், மறுபக்கம் நிஷாவும். ஆனால் இந்த விஷயம் உங்கள் யாருக்கும் தெரிய வரலைங்க. இப்போ என்ன நடக்க போகுது, நம்ம விஜய்க்கு ஆதரவாக தீர்ப்பு வருமா வராதான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு ஆதரவாக தீர்ப்பு வராதுங்க. முற்றிலும் விஜய்க்கு எதிராக தான் அந்த தீர்ப்பு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து கோர்ட்டில் வந்து எங்கள் அப்பாவை மீண்டும் ஏன் அரெஸ்ட் பண்ணுறீங்க, எங்கள் அப்பா மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்களான்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க. உடனே அந்த இடத்துல எந்த ஒரு ஆதார அடிப்படையிலும் விஜய்க்கு சாதகமாக இல்லை, பேச்சுவார்த்தைகள் மட்டும் ஆளோட பேச்சு மட்டும்தான். இதை வந்து எப்படி நாங்கள் ஆதாரமாக எடுத்துக்க முடியும், எதாக இருந்தாலும் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும். ஆனால் விஜய் கொலை பண்ணுன்றதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாங்க. இப்போ விஜய் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் நின்றுட்டு இருக்காரு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களோ, அவங்க வந்து விஜயை கூப்பிடலான்னு சொல்லிட்டு பேசலான்னு போகிறாங்க. ஆனால் விஜயை பேசவே விடாமல், விஜயை நெருங்கவே விடாமல் ஒரு பக்கம் முற்றிலுமாக ரெண்டு பேருக்கு இடையே நிறைய ஃபைட்டு, நிறைய சண்டைகளை உருவாக்கி விட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ரொம்பவே ஒரு பக்கம் பரபரப்பாகவும் பயத்தோடையும் பதட்டத்தோடையும் போயின்னு இருக்கு. இது எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ரொம்ப இழுத்தடிக்கிறது மட்டும் நல்லாவே தெரிஞ்சிருச்சு. சரி, இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து நான் இப்போவே ஹைகோர்ட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இதை விடுறாங்க. உடனே கொஞ்ச நேரம் இருந்து ஜட்ஜ் அம்மாவே வேறு வழி இல்லாமல் எல்லாரையும் திரும்ப அசம்பிள் பண்ணுறாங்க. அசம்பிள் பண்ணி உண்மை எல்லாமே உரைக்க எல்லாருக்கும் கேட்குற மாதிரி சொல்லிட்டாங்க. இது எல்லாமே என்னோட மகளை கடத்தினதுனால தான் நான் இந்த மாதிரி சொன்னேன், தீர்ப்பு சொன்னது என் தப்பு தான், தீர்ப்பில் வந்து மாற்றி அமைக்க போகிறேன், விஜய் எந்த ஒரு தப்பும் செய்யலை, விஜய் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு விடுதலை கொடுக்கலான்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கதிரேசன் நிஷாவுக்கு பைத்த கிளம்புனாலும் அவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ண வச்சிடறாங்க. கெட்டவங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும், கெட்டவங்களே ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அவங்களுக்கு கொடுத்தேன். கொடுக்குற மாதிரி கொடுத்து சரியான அப்போ வச்சுட்டாங்க. ஏன்னா ஜட்ஜுன்னா சும்மாவான ஆளா, நீங்கள் இப்போ என்னதான் கடத்தினாலும் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஜட்ஜு கஸ்டடியில், அங்கே ஒருத்தர் ஆனால் இங்கே ரெண்டு பேர், இப்போ அவங்க வரலன்னா அடுத்த செகண்டே உங்கள் ரெண்டு பேரோட ஆயுள் காலம் இதோட ஜெயிலே முடிஞ்சிடும். இந்த மாதிரி ரெண்டு மூணு பேரை கிட்னாப் பண்ணுறதுனால உங்களுக்கு ஆயுள் முழுக்க ஜெயில் தண்டனைன்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. உடனே நம்ம கதிரேசன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவங்க பொண்ணை வர வச்சுட்டு 6 மாதம் ஜெயில் தண்டனையும் ஏற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 5 லட்சம் அபராதையும் இவங்க கட்டி ஆகணுங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இவங்க கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் சேர்த்து வச்சிருக்க சொத்து பணம் எல்லாமே மீண்டும் ஏழை மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டுறாங்க. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அந்த சாமியார் பேச்சை கேட்டுன்னு ஆடின்னு இப்போ என் வாழ்க்கையே நாசமாக போயிடுச்சு, நரகத்தில் போயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தெரியல, நரகமே ஒரு பக்கம் என்ன சூழ்ந்துன்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு தாங்க சொல்கிறது, தன்வினை தன்னை சுடும். எந்த அளவுக்கு நம்ம எஃபெக்ட் போட்டு எந்த அளவுக்கு நம்ம இது பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தான் ஆப்பு வரும். இந்த விஷயத்த புரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் லாஸ்ட்டாக நமக்கே ஆபத்தாக வந்து முடியுது. இது தெரியாமல் இத்தனை நாள் இவ்வளோ போராட்டத்துக்கு நடுவில் குழம்பி போயிட்டு இருந்தோம்லேன்னு சொல்லிட்டு குழப்பத்துலையும் இருக்காங்க. சரி, இந்த குழப்பமெல்லாம் போட்டோம், இதுக்கப்புறம் இந்த குழப்பத்தை பற்றி நம்ம எந்த ஒரு ஆர்கியூமெண்ட்டும் வச்சுக்கூடாது. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் தான் நம்ம யோசிச்சாகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு விஜய் கூடயே போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. போய் டாடான்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அணைச்சிடுறாங்க. விஜய்க்கு ரொம்ப சந்தோஷம், தான் மகன் என்கிட்டே வந்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இன்னும் சந்தோஷமா இருக்காங்க. எப்படியோ நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, இதுக்கு மேலே விஜய் என்னை விட்டு போயிடாதீங்க, நீங்கள் தான் என்னோட உலகம், உங்களை விட்டு பிரிஞ்சு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ரத்த கண்ணீரே வர மாதிரி இருக்குது, ஆனந்த கண்ணீராகவும் இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் லவ் காதல் இது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் யாருக்கு இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் வேற லெவல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீலிங்காக தான் இருக்குது. சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சுங்க, இதை பற்றி நம்ம பேசி இனிமேல் யூஸ் இல்லை. அடுத்து இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இவங்க வாழ்க்கையில் என்னென்ன அச்சீவ் பண்ண போகிறாங்க, இதுக்கப்புறம் கதிரேசன் நிஷா இவங்க ரெண்டு பேரும் நம்ம விஜயோட வாழ்க்கையில் வருவாங்களா வரமாட்டாங்களா, என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி போகட்டும், கடந்த காலத்தை நம்ம விட்டுருவோம், நிகழ்காலத்துக்கு நம்ம வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. நிகழ்காலத்தில் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ச்சு பை இன்ச்சாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வத்தோடு இருக்கிறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கு நிறைய குட்டி ஸ்டோரிஸ் மாதிரி நிறைய விஷயங்களெல்லாம் வச்சுன்னு இருக்கேன் வெயிட்டாக. அது எல்லாமே பார்த்து நீங்கள் ஒரு பக்கம் தெரிஞ்சுக்கிட்டு வா இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஆச்சரியத்தை முட்டுற மாதிரி ஆச்சரியமான விஷயம் நிறைய நடக்க போகுதுங்க. அதை கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் கண் கூட பார்க்க தான் போகிறீங்க, பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.